ஜோதிட நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். நமது ஜோதிட அனைவருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பு, நல்லதொரு பட்டிமன்றம். அதாவது மனித வாழ்வுக்கு பரிகாரம் தேவைப்படுகிறதா, இல்லை பரிகாரங்கிற ஒரு கான்செப்டே இல்லையா அப்படிங்கிற ஒரு விவாதம். கருத்தாளமிக்க கருத்துக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. நான் சிலதை கேட்டேன், சிலதை கேட்கல. டு பி ஃப்ராங்க், நான் வந்து பரிகாரம் இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து என்னுடைய வாதத்தை தொடங்குறேங்க ஐயா. என்னுடைய நண்பர்கள், குழு உறுப்பினர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆசான்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு பாவத்திற்கான இதுக்கு மாற்றாக இது, இதுக்கு மாற்றாக இது, இல்லை ஒரு விஷயம் நடக்கலை ஆனால் இதை செஞ்சால் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கண்ணோட்டத்துக்காக இன்றைய காலகட்டத்தில் பார்க்கப்படுகிறது. இறைவனால் அனுமதிக்கப்பட்ட எதையும் நம்மளோட தனி மனிதனால் அனுமதிக்கப்பட்ட எதையும் தனி மனித ஒரு விஷயங்களால் ஒரு முயற்சியை பண்ணி முன்னேற்ற மாத்திர முடியாதுங்கிறது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. ஸோ உங்களுக்கு ஒரு காரியம் நடக்குது, அதுக்கு ஒரு டிலே ஆகுது அப்படின்னா இறைவன் அதுக்கான காலம் வச்சிருக்கிறாரு இல்லைங்களா? அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் ஆகணும். ஒரு இயற்கையாகவே ஒரு இயல்பாகவோ ஒரு ஜாதகருக்கு ஒரு விஷயம் கிடைக்கக்கூடாதுன்னு இருந்தால் நம்ம அது என்ன பண்ணாலும் கிடைக்காது. நீங்கள் நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நான் ஒரு 40 வயது தொட்ட ஒரு ஜாதகர் கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்காக நான் எல்லா பரிகாரம் சொல்லிட்டேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், ஒன்றுமே நடக்கலை அப்படிம்பார். அப்போ அதற்கு என்ன அர்த்தம்? அப்போ அவ்வளோ நாள் செஞ்ச பரிகாரம் வேலை செய்யலையா, இல்லை அவருக்கு சரியான பரிகாரம் தரப்படவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட இருக்குது இல்லையா? அப்போ அந்த பரிகாரம் ஏன் வேலை செய்யலை அப்படிங்கும்போது அது ஒரு விதி, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விதி. அதாவது அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் என்று எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தில் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தில் அன்றி பலா அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டு மரமே ஆனாலும், நம்ம வீட்டு மாங்காய் மரமே ஆனாலும், டெய்லியும் தண்ணி ஊற்றினாலும் அந்த உடனே காய் வராது. அதுக்கான சீசன் வர வரைக்கும் நம்ம பொறுத்திருந்தது ஆகணும். ஸோ உங்களுக்கு ஒரு இயல்புல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, நடக்கலை அப்படின்னா அதுக்கான கால நேரம் என்னங்கிறத கணிக்கலாமே தவிர அதுவும் உறுதியிட்டு சொல்வது நம்மளால முடியாது. அனுமானிப்பது தான் ஜோதிடன், தீர்மானிப்பது இறைவன் மட்டுமே. எவ்வளவோ விஷயங்கள் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி சொல்றோம். அது இறைவனோட அருளால ஜோதிட கலை தெரிஞ்சதுனால ஓரளவுக்கு நம்மளால யூகிக்க முடியுது. நியர்பை ட்ரூத்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதாவது உண்மைக்கு பக்கத்துல போகலாம் அப்படிங்கிறது. அந்த உண்மை என்னங்கிறது இறைவன் தான் தீர்மானிக்கக்கூடிய அமைப்புல வருது. அது ரொம்ப சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 2-3 எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன் சார். அதாவது மைக்கேல் ஜாக்சன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்பான் இல்லையா? அவர் வந்து இசை உலகத்துல நடனத்திலையும் பாட்டுலையும் ரொம்ப ஃபேமஸான அவர். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய என்னது பாப் சாங்ஸ் வந்து அவ்வளோ ரசிக்கப்படுகிறது மக்களால். எங்கேயோ பேர் தெரியாத ஊர்கள்லையும் அவருடைய பாடல்கள் ஒழிச்சிட்டு தான் இருக்கு. அவருடைய தனி மனித ஆசை என்னன்னு கேட்டால் 200 வருஷம் வாழணும், 150 வருஷம் வாழணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அவருக்கு இருக்கிற செல்வாக்குக்கும் பேருக்கும் புகழுக்கும் அதை எப்படி சாத்தியப்படுத்துவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு கூட எப்பவுமே ஒரு மெடிக்கல் டீம் இருந்துகிட்டே இருக்கும். அது மெடிக்கல் டீம்னா எப்படின்னா டாக்டர்ஸ் தான். அது ஹைலி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்டான டாக்டர். எப்படி கண்ணுக்கு ஒருத்தர், காலுக்கு ஒருத்தர், ஹார்ட்டுக்கு ஒருத்தர், பிளட்டுக்கு ஒருத்தர், அந்த மாதிரியான டாக்டர்ஸு அவங்களோட அதாவது உதவி செய்வதற்கான அசிஸ்டன்ஸ், இந்த மெடிக்கல் டீம் தனியாக ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இவர் எங்கே ஃப்ளைட்டில் போகிறாருன்னா அவங்களுக்கு ஒரு ஃப்ளைட் தனியாக இருக்கும். இவர் இருக்கிற வீடு வந்து கிட்டத்தட்ட 4500 ஏக்கர் சம்திங்கில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அவருடைய வீடும் சரி, அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி, அவருடைய ஆசை என்னங்கிறது அதில் இருக்குது. இது ரெக்கார்டிக்கலாக நடந்த உண்மை. அப்படி இருக்கும். அவரோட ரூமில் பார்த்தீங்கன்னா காற்று கூட அவரோட பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற ஸ்பீடில் தான் வரும், அந்த ஏசியில் கூட. அப்படி இயற்கையை வெல்லணும்னு ஆசைப்பட்டவர் அவர் எப்படி இறந்தார்? ஆல்மோஸ்ட் 40-50 வயதுக்குள்ளே இறந்திருப்பார். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அதாவது இயற்கையை மீறி நான் என்னால் செய்ய முடியும்னு சொன்னவர் அவர் வந்து அவ்வளோ இது பண்ணியிருந்தார். ஏன்னா பக்கத்துலேயே டாக்டர், நம்மளாம் யாருக்காவது ஒருத்தர் உடம்பு சரியில்லைனா ஃபோன் பண்ண போகணும், இல்லாட்டி அவங்க டாக்டர் இடத்துக்கு நம்ம போகணும். அவர் அடுத்த ரூம்லேயே டாக்டர் வச்சிருந்தார். அவர் இறக்கும்போது கூடவே டாக்டர் இருந்தாங்க. அவர் எதுவும் இந்த இறப்பை தடுக்க முடியவில்லை. இறப்புங்கிறது நம்ம பொதுவாக யாருனாலையும் தடுக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் அறிந்ததே. அப்போ அந்த பரிகாரம்ங்கிறது அந்த இடத்துல அவருக்கு வேலை செய்யவில்லை. என்ன செஞ்சாலும் அது அந்த அந்த இடத்துல அவருக்கு வந்து அனுபவிக்கிற வேண்டியதை அனுபவிச்சே தான் ஆகணுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விதி இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம எந்த பரிகாரமும் வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா, எழுதியவாறே கண் இறங்கு மடநெஞ்சே கருதியவாறே கருமம் கருதி போய் கற்பகத்தை சேர்ந்தார்க்கும் காஞ்சனக்காய் ஈந்தலை முற்பிறவியில் செய்த வினை அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஔவையார் பாடலுங்க. இது என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் இதுக்கு ஒரு கதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் நேரம் அதிகமாகுதுன்னு கொஞ்சம் வருத்தப்படாதீங்க ஐயா, இது முக்கியமான கதை அப்படிங்கிறது. ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு கற்பக மரத்துக்கிட்ட போய் நின்று என்ன வரம் வேணாலும் கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலும், அவர் அங்கே போய் நின்று கேட்கும்போது தங்கம்னு கேட்கறதுக்கு பதிலாக தகரம்னு கேட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு கிடைச்சு அந்த மரத்தை முன்னாடி கற்பக விருட்சம் முன்னாடி கேட்கக்கூடிய வரமும் கிடைச்சு அங்கே போய் அவர் தங்கம் கேட்கறதுக்கு தகரம்னு கேட்டுட்டாருன்னா அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுதான் விதி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் நடக்காது. அந்த விதியை மீறி நம்மளால் எந்த ஒரு விஷயம் செய்ய முடியாது. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதும் அதற்கும் அந்த ஜாதகத்துல ஏதாவது ஒரு ரூபம் இருந்தாதான். விதிகள் இருக்கும்போது விதி விலக்குகளும் இருக்குது. அந்த விதி விலக்குகள் அவர் ஜாதகத்துல செயல்படுத்த முடியுமா? அதை பண்ணனா கொஞ்சம் தவிர்க்கலாம் அல்லது தள்ளி போடலாமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. அப்ப திருமணம் இல்லை அப்படின்னு ஒரு ஜாதகர் வந்தாருன்னா அவருக்கு மாற்று ஏற்பாடா நம்ம என்ன சொல்றோம், ஒரு கோவிலுக்கு போங்க, இல்லாட்டி ஒரு தியாக திருமணமாகவோ ஒரு விடவோ அப்படிங்கிறது தான் நம்ம போறோமே தவிர இது வந்து அவருக்கு பரிகாரம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த ஸ்டேஜ்ல அதுதான் பண்ணி ஆகணும் அவரு, இல்லையா? அந்த ஜாதகத்துல அப்படியே இருக்கு இயற்கை. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு லக்னத்துல சனி இருந்து அதுவும் இன்னும் ராகு கேது அவங்களால பாவகிரகங்களால பாதிக்கப்பட்டு 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு 2ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபருக்கு 25 வயதில் வந்தாலும் அவருக்கு என்ன வந்து ஜாதகம் சேரல, தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அப்ப 40-45 வயசுல என்ன வரும்?
ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி கேஸ் தான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா 45 வயசுங்கும் போது அது பெருசாக அவங்க வந்து அஃபெக்ட் பண்ணாது. சரி, ஏதாவது ஒரு துணை கிடைச்சா போதும் அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் இதை நம்ம வந்து பரிகாரம் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ இயல்புல அந்த காலகட்டத்தில் அவருக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது, விதி இருக்குது அப்படின்னா அதை மாற்றுவதற்கு விதி விலக்குகள் இருந்தால் ஒழிய அவருக்கு வேற எதுவும் நடக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த பரிகாரங்கிற ஒரு விஷயத்தினால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தவறான கண்ணோட்டத்துக்கு போயிடுறாங்க. சில ஜோதிட நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்கறது, பரிகாரம் இல்லாத நீங்கள் என்ன அப்படிங்கிறாங்க. ஸோ பரிகாரங்கிறது என்னன்னா இறைவனை சரணாகதி அடைவது மட்டுமே பரிகாரமே தவிர வேறு எந்த குறுக்கு வழியில எது பண்ணாலும் நமக்கு நம்மளுடைய ஜாதகத்தை மீறி எதுவும் கிடைக்காதுங்கிறது என்னுடைய கருத்தாக நான் இந்த நண்பர் ஜோதிட நண்பர்களுக்குள்ள முன்வைக்கிறேங்க ஐயா. சொன்னவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். வாழிய நலம்.